Episode 21. அரசனின் புதிர் கோயில். விஜயநகர அரசின் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் ஒரு புத்துணர்ச்சி நிறைந்த அரசர். அவர் தனது அரசு நிகழ்வுகளுக்கு இடையில் புத்திசாலித்தனத்தை கற்றுக்கொள்ள புதிர்களையும் சோதனைகளையும் ஏற்படுத்துவதில் மிகுந்த ஆர்வமாக இருந்தார். அதில் ஒரு நிகழ்வாக அரண்மனையில் உள்ள பழமையான ஒரு கோயிலின் புதிரை தீர்க்கும் சோதனையை அறிவித்தார். அந்த கோயிலின் பெயர் மர்ம கோயில் என அழைக்கப்பட்டது. கோயிலின் முக்கிய தன்மை என்னவெனில், அதன் உள்ளே நிறைய அறைகள் இருந்தன. ஒவ்வொரு அறையும் பலவிதமான புதிர்களால் நிரம்பியிருந்தது. இந்த புதிர்களை சரியாக தீர்த்து கோயிலின் அந்தரங்க பகுதிக்குள் செல்ல முடியுமானால் அதற்கான பெரிய பரிசும் அரசரால் வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அரசனின் இந்த சோதனையை அரசு மன்றத்தில் அனைவரும் ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். எனினும் யாரும் தங்களை முன்வைக்கவில்லை. அதற்கு காரணம், அந்த கோயிலின் புதிர்களை தீர்க்க முடியாமல் பலர் தோல்வியுற்றிருந்தனர். அப்போது தெனாலி ராமன் அங்கே நின்று கொண்டிருந்தார். அவர் மெல்ல சிரித்தபடி, மகாராஜா, இந்த புதிரை தீர்க்க நான் முயற்சிக்க விரும்புகிறேன் என்றார். அவரின் ஆழமான தன்னம்பிக்கையையும் தெளிவையும் பார்த்து அரசர் மிகவும் மகிழ்ந்தார். புதிரின் ஆரம்பம். தெனாலி ராமன் கோயிலுக்குள் சென்றார். முதலாவது அறையில் ஒரு பெரிய கல்வெட்டு இருந்தது. அதில் தந்தியடி எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது. இரண்டு பாதைகள் உண்டு, ஒன்று உயிரை காப்பாற்றும், மற்றொன்று உயிரை பறிக்கும். சரியான பாதையை தேர்ந்தெடு. தெனாலி நிதானமாக பாதைகளை பார்வையிட்டார். இரண்டு பாதைகளும் ஒரே மாதிரியான தோற்றத்தில் இருந்தன. ஆனால் ஒரே பாதையில் மட்டும் காற்றின் மிக மிகுந்த ஓசை கேட்கப்பட்டது. ராமன் தன் அனுபவத்தால் காற்று ஒலிக்கின்ற பாதையை தேர்ந்தெடுத்து நடந்தார். அந்த பாதை சரியானது என்று நிரூபித்தது. மேலும் அவருக்கு இரண்டாவது புதிருக்கான வாயில் திறக்கப்பட்டது. தந்திரமான புதிர்கள். இரண்டாவது அறையில் பறவைகள் நிறைந்த வண்ணமயமான ஓவியம் ஒன்று இருந்தது. அதில் ஒரு வினா எழுதியிருந்தது. இவை அனைத்திலும் உயிருள்ள ஒன்று எது? தெனாலி ஆர்வமாக அந்த ஓவியத்தை ஆய்ந்தார். ஓவியத்தில் ஒரு பறவை மட்டும் அசைந்தது. ராமன் உடனே அவை முழுவதும் ஓவியங்களே என உறுதி செய்து, அசையும் பறவைதான் உயிருடன் இருப்பதை கண்டறிந்தார். அடுத்த அறை மர்மமான விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஒளியின் மூலத்தை பார்த்து தீர்க்க வேண்டும் என்ற புதிர் அமைக்கப்பட்டிருந்தது. ராமன் ஒளியின் கோணங்களை கவனித்து, ஒரு சிறிய கண்ணாடி தான் ஒளியின் மூலமென கண்டுபிடித்தார். இறுதிப் புதிர். கோயிலின் உள்ளே சென்றபோது இறுதி அறையில் ஒரு பொம்மை இருக்க, அதன் கையில் ஒரு கத்தி இருந்தது. சுவரில் ஒரு வாசகம்: பொம்மையை தடுக்காவிட்டால் நரகத்துக்கு வழி. தெனாலி ராமன் பொம்மையின் இயக்கத்தை கவனித்தார். அது தானாகவே முன்வந்து கத்தியை கொடுத்து வேகமாக திரும்பியபடி இருந்தது. ராமன் உடனே பொம்மையின் கீழ் ஒரு கம்பி இருப்பதை கவனித்தார். கம்பியை எடுத்து விலக்கியதும் பொம்மையின் இயக்கம் நிறுத்தப்பட்டது.
வெற்றியின் நிறைவு. தெனாலி ராமன் கோயிலின் அனைத்து புதிர்களையும் திறமையாக தீர்த்து வெளியே வந்தார். மக்கள் அவரது திறமையையும் தெளிவையும் பாராட்டினர். மன்னர் மிகுந்த மகிழ்ச்சியுடன், தெனாலி, நீ மாமேதை. நீ மட்டுமே இந்த சோதனையை நிறைவேற்ற முடிந்தது உன் புத்திசாலித்தனத்தின் சாட்சி என்றார். அரசர் ஒரு பெரிய நகை மாலையையும் செல்வத்தையும் பரிசாக வழங்கினார். இதனால் தெனாலியின் புத்திசாலித்தனத்திற்கும் தந்திரத்திற்கும் அனைவரும் கைவிரித்தனர். இச்சம்பவம் தெனாலி ராமன் ஒரு புத்திசாலியான சிந்தனையாளர் என்பதை திகழச் செய்தது. அரசின் மர்ம புதிர்களும் அவரின் திறமையும் எல்லோருக்கும் தத்துவமாகவும் அதிசயமாகவும் மாறின.